இருந்ததில்ல. உண்மையா சொல்றேன், ரொம்ப ஆனஸ்டா ரொம்ப சூப்பரா ஒர்க் பண்ணியிருக்க. ரொம்ப பெரிய ஒர்க்குடா. இந்த படம் வந்து உனக்கு பெரிய இடத்த கொடுக்கும். இந்த இண்டஸ்ட்ரியில உன்னை வந்து எல்லாரும் கண்டிப்பா தேடுவாங்க நம்புறேன். சசிகுமார் சார், நீங்க இல்லைன்னா இந்த படத்தை நாங்கள் எப்படி சார் பண்ணியிருப்போம்? ஏன்னா எங்களுக்கு இந்த இந்த ஒரு ஏஜ் கேட்டகரியில் நாங்கள் எழுதும்போது, ஒரு அப்பா ரோல் பண்ணணும்னு முடிவு பண்ணும்போதும், எங்களுக்கு வந்து யார் யார்கிட்ட போய் நிற்கணும்னு நினைக்கும் போதும் ஒரே மூஞ்சி தான் ஞாபகம் வந்துச்சு, சசிகுமார் சார். ஏன்னா இந்த படத்தை வந்து எத்தனை பேரால வந்து நாங்கள் சொன்ன கதையை அவ்வளோ கன்வின்சிங்காக புரிஞ்சுக்கிட்டு பண்ணிருக்க முடியும்னு தெரியல. நீங்க இல்லைன்னா எங்களால் அந்த படம் கண்டிப்பாக பண்ணிருக்க முடியாது சார். ரொம்ப நன்றி சார். மோகன் தான், உங்களோட வரிகளுக்கு நான் பெரிய ஃபேன். எப்பயுமே நான் சொல்றது தான். ஏன்னா எனக்கு வந்து சில பேர் இல்லைன்னா படங்கள் பண்ண முடியாதுன்னு நினைப்பேன். பரத் எங்க என்னோட எடிட்டர், ஷான்ரோல்டன் ஐயா, மோகன் ராஜா, நீங்க இல்லைன்னா எங்களால் எப்பயுமே வேலை பண்ண முடியாது. நான் என்ன படம் பண்ணாலும் நீங்க இருப்புன்னு நினை நினைச்சிட்டே இருப்பேன். அண்ட் வந்து நீங்க ரொம்ப முக்கியமான ஆள்னா. அண்டு ஷான் ரோல்டன் தலைவன், நீங்க வந்து என்னால் வந்து சில மியூசிக் வந்து உங்களை எல்லாமே என்னால் நினைச்சு கூட பார்க்க முடியல தலைவா.